வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்க்கையில் பல கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில கதைகள் நம் நெஞ்சை பாதிக்கும் அளவுக்கு ஆழமாக நம் மனதில் பதிய வைத்துவிடும். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை மும்பை நகரத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு சிறுமியின் உயிரை காப்பாற்ற தனது உயிரையே தியாகம் செய்த ஒரு இளைஞரின் உண்மையான தியாக கதைதான் இது. மும்பையில் கோதகோபார் என்ற இடத்தில் ராமாபாய் காலனியில் சோனாலி பஞ்சாரா என்ற எட்டு வயது சிறுமி விளையாடிக் கொண்டிருந்த போது பந்து கிணற்றில் விழுந்தது. அந்த பந்தை எடுக்க சிறுமி கிணற்றுக்குள் இறங்கினாள். ஆனால் அந்த சிறுமியால் மீண்டு வர முடியாமல் கிணற்றுக்குள் சிக்கிக் கொண்டாள். அப்போது அதை பார்த்த இளைஞர், அந்த இளைஞரின் பெயர் shazad sheik, அவருடைய வயது இருபத்தெட்டு. அவர் எதை பற்றியும் யோசிக்காமல் நேரடியாக அந்த ஆழமான கிணற்றுக்குள் பாய்ந்து அந்த சிறுமியை காப்பாற்ற முயற்சி செய்தார். அந்த முயற்சியில் அவர் சிறுமியை மேலே கொண்டு வந்து விட்டார். ஆனால் அவர் நீரில் சிக்கிக் கொண்டார். அந்த இடத்திற்கு வேகமாக வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவரை வெளியே எடுத்தனர். ஆனால் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்துவிட்டார். இந்த செய்தி அப்பகுதி மட்டுமின்றி மும்பை நகரத்தையே சோகத்தில் ஆழ்த்தியது. ஒரு மனிதர் தன்னுடைய உயிரையே பணயமாக வைத்து மற்றொரு உயிரை காப்பாற்றுவது எளிதான காரியம் அல்ல. இவரை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.